அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் 12 வருடம் கழித்து நிகழ இருக்கும் அற்புத கிரக மாறுதல் என்ன? விருச்சிக ராசியினருக்கு அடித்தது குபேர யோகம். அந்த அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி ஏற்படுதுங்க. அந்த வகையில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் செவ்வாயினுடைய ராசியான மேச ராசியில் குரு வக்ர நிவர்த்தி பெறுவது மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்திரன் உள்பட 30 முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்கள்ல நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழ்பவர். ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து 5, 7, 9 ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான். இவர் வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு. அதிசாரம், வக்ரம் ஆகியவற்றினால் பாதிக்கப்படாத ஒரே கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள், பக்தியில் உயர்ந்த பாகவதோத்தமர்கள், அறிவினால் உயர்ந்த மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறழாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற் சிறந்த பதிவிரதைகள், நாள் தெய்வங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனனகால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும். ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி, அன்பான கணவர், நேர்மை, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்றவர்கள் வாழ்வர் இவ்வுலகில். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம், தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசி. ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப குரு பகவான் நன்மைகளை வாரி வழங்குவார். அதேபோல் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான 5ஆம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனமும் கங்காஸ்தான பாக்கியம், புண்ணிய தலங்களுடைய தரிசனம் ஆகியவை கிடைக்கும். தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதிய தேவதை சதுர்முக பிரம்மா. வியாழக்கிழமைகள்ல திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து வேதவியாச பகவான் பத்ரி ஆசிரமத்தில் அருளிய ஸ்லோகத்தை சொல்லி வந்தால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஐஸ்வர்யங்களும் சர்வ ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் 12 மாதங்களை எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ஆண்டும் அவர் ஒவ்வொரு புனித நதியை இருப்பதாக புராணங்கள் கூறப்படுகின்றன. ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம், அதாவது புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்கின்றன. இவற்றில் புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி ஒன்று சேரும் பிரயாகை கஷேத்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டில் கங்கா நதியில் குரு சேர்வதால கங்கா புஷ்கரம் என கொண்டாடப்படுகிறது. புஷ்கரம் புண்ணிய காலத்தில் அந்த குறிப்பிட்ட புண்ணிய நதியில் புனித நீராடுவது பல பல பிறவிகள்ல உடலாலும் உள்ளத்தாலும் அறிந்தும் அறியாமலும் சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் செய்துள்ள கூடிய பாவங்களும் கூட சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும் என தர்மசாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. குரு பகவான் தனது ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு மேச ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் தற்போது வக்ரகதியில் இருக்கிறார். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த காலகட்டம் இந்த ராசிகள் தான் இருக்கிறார். மேஷம் செவ்வாயினுடைய ஆட்சி வீடாகும். குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்களாகும். குருவினுடைய இந்த மேசராசி சஞ்சார காலகட்டம் நிகழக்கூடிய இந்த ஒரு வருட காலத்திற்கு மேசராசியில்தான் அமர்ந்திருப்பாரு குரு பகவான். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தின்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார். திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க, நல்ல வேலை கிடைக்க, உயர்கல்வி பெற என வாழ்வின் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக மிக முக்கியம். இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தருமா அல்லது குரு பகவானுடைய பார்வை நம் மீது விழுவது கோடி நன்மைகளை தருமா என்ற சந்தேகம் பலருக்கும் உண்டு. வாழ்வின் முன்னேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசி மிக மிக அவசியமாகும். குருவினுடைய பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மைகள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஒன்று குரு பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமும் உண்டு. இப்படிப்பட்ட குரு பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெறுவது எண்ணற்ற நன்மைகளை நம்மளுடைய வாழ்வில் ஏற்படுத்தும். இவ்வளவு மேன்மைகளை கொண்டு பகவான் பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தியின் வருவது காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சிக ராசி என்பர்களுக்கு மேஷம் ரோக ரோக சத்திரஸ்தானவங்க குரு பகவான் தன் ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு மேசராசிக்கு மாறுவது அனுகூலமானது என கூற முடியாதுங்க. அதற்கு மாறாக பல சிரமங்கள் சுமார் ஒரு வருட காலத்திற்கு நீங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்குங்க. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. சிறு உடல் உபாதையானாலும் உடனுக்குடன் மருத்துவ ஆலோசனை பெற்று சிகிச்சை அளிப்பது நல்லதுங்க. கைப்பணம் எங்கே போயிற்று என்று நீங்களே வியக்கும் வண்ணம் பல வழிகளிலையும் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் ஒற்றுமை குறையுங்க. கொடுக்கல் வாங்கல் பகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் உண்டாகுங்க. வெளியூர் பயணங்களின் போது ஏமாற்றமே மிஞ்சுங்க. கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது அவசியங்க. சப்தமஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் வாங்கும் கடன் எளிதில் அடைபடாது என்றொரு கருத்து நெடுங்காலமாக நம்மிடையே நிலவி வருவது அது உண்மையுங்க. அதனால் விருச்சிகராசினியர்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லது. விருச்சிகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்படும் என கிரக நிலைகள் முன்கூட்டியே உணர்த்துதுங்க. மேலும் குரு பகவான் அனுகூலமற்ற நிலையில இருக்கும் இத்தருணத்துல சனி பகவானும் அர்த்தாகராசியில் சஞ்சரிப்பது உங்களுடைய அன்றாட கடமைகள் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்து காட்டுதுங்க. மேலதிகாரிகளுடன் முக்கிய விஷயங்கள்ல கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். அத்தகைய தருணங்கள்ல உங்களுடைய கருத்து தான் சரியானது என வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள் பல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்குங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் கடுமையாக போராட வேண்டியிருக்கும். விஸ்தரிப்பு திட்டங்கள், புதிய முயற்சிகள் ஆகியவற்றில் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. வெளியூர் பயணங்கள்ல ஏமாற்றமே மிஞ்சுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள் மட்டும் உபவாசம் இருப்பது மிகச்சிறந்த பரிகாரம் ஆகுங்க. வேண்டுமானால் பால் பழம் மட்டும் சாப்பிடலாம். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.